என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த ஒரு தவறை மட்டும் நீங்கள் செய்ய வேண்டாம், தயவு செஞ்சு நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த தவறு நாம் தெரியாமல் செய்கிறோம். அது என்ன தவறு என்பது இந்த வீடியோவில் முழுசையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நாம் ஒரு சில விஷயங்களை சொல்லிடலாம். இன்றைக்கி வியாழக்கிழமை நாம் நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை கீழே வர வாட்ஸ்அப் நம்பரில் வாய்ஸ் மெசேஜ் இல்லைன்னா ஒரு டெக்ஸ்ட்டில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். இங்கே மட்டுமல்ல, சென்னை MMDA colony இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையம், அங்கேயே ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை நடக்கும். சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாம் அனைவரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்வோம். ஓம் சாய்ராம். நிறைய பேர் சாயனா விநாயகர் சதுர்த்தி வருகிறது, என்ன பண்ணணும், எப்படி கும்பிடணும், நீங்கள் சொல்லுங்கள் சாயனா. நாம் காலங்காலங்காலமாக கும்பிட்றோம் சாய்ராம். விநாயகர் சதுர்த்தி கூட நம்ம எப்படி கும்பிடணும்னு என்னை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நாம் இப்போ பாபாவை எப்படி கும்பிடணும்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா பாபாவை நாம் இப்போ தான் பார்க்குறோம், இல்லை சில பேருக்கு இப்போ தான் அறிமுகம் இருக்கும். எப்படி கும்பிடணுன்றது என்ன கேட்கலாம். ஆனால் காலங்காலமாக நம்ம கும்பிட்ற விநாயகர் சதுர்த்தி அதை நாம் எப்படி கும்பிடணும் நீங்கள் தயவு செஞ்சு யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். அதாவது பாபா எப்படி எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒத்து போவாரோ அது மாதிரி விநாயகர் அதை விட எல்லாத்துக்கும் ஒத்து போவார். விநாயகர் தான் எல்லாத்துக்கும் நம்ம முதல்ல வச்சு கும்பிடுவோம். நம்மளே துவாரகமாயி ஆலயத்தில் கூட முதல்ல விநாயகர் இருப்பார், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் தான் நம்ம பாபா உள்ளே போய் சாமி கும்பிட போவோம். விநாயகரை நம்ம எங்கே வச்சு வேணாலும் கும்பிடலாம். வீட்டு வாசலில் வச்சு கும்பிடலாம், வீட்டு வெளியே வச்சு கும்பிடலாம், 3 சந்து சந்திக்கிற வச்சுக்கலாம், ஆலமரத்துக்கு கீழே வச்சு கும்பிடலாம். இப்படி எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரே தெய்வம் எதுனா விநாயகர் மட்டும்தான். அதை நல்லா புரிஞ்சுங்க. விநாயகருக்கு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. நம்ம நிறைய முறை சொல்லிக்கிறேன், விநாயகருக்கு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. எனவே விநாயகர் இப்படி தான் வச்சு கும்பிடணும் அப்படின்ற எந்த ஒரு அளவுகோலும் விநாயகர் அடங்க மாட்டார். நான் முன்னாடி ஒரு விஷயத்த சொன்னேன்ல ஆரம்பத்தில், விநாயகர் சதுர்த்தி தவறை பண்ணாதீங்க. என்ன தவறுனா, பொதுவாக விநாயகர் சதுர்த்தி அப்போ நாம் என்ன பண்ணுவோன்னா, விநாயகர் நம்ம வீட்டில் இருக்கிற படம்லாம் இருக்கும். ஆனால் அன்றைக்கி ஏதோ ஒரு புதுசாக ஒரு விநாயகரை வாங்கின்னு வரோம், களிமண்ணாலான விநாயகரை வாங்கின்னு வரோம். வாங்கின்னு வந்துட்டு நல்லா சாமி கும்பிடுவோம். அவருக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு வச்சு படைச்சி கும்பிட்றோம், எல்லாம் பண்ணுவோம். பண்ணி முடிச்சுட்டு சாயங்காலம் ஆகக்கூடாது, எடுத்துன்னு போயிட்டு ஆற்றுல கரைப்பாங்க. தண்ணி நீர்நிலைகள்லாம் வேறு கரைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம் கரைக்கிறது. ஆனால் நீர்நிலை இல்லாதவங்க என்ன ஒரு பெரிய விஷயம் என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலில் எடுத்துன்னு போய் வச்சிடறாங்க. ஏதாவது ஒரு கோயிலில் இல்லையா யாராவது சிலை பெரிய சிலை வச்சுருக்கிறாங்களா அங்கே எடுத்துன்னு போய் வச்சிடுறாங்க. அதோடு அவங்க கடை முடிச்சு அப்பா விநாயகர் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டாங்க. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் அங்கே வைக்கிற சிலை ஒழுங்காக எடுத்துன்னு போகிறாங்களா, எப்படி எடுத்துன்னு போகிறாங்க, அந்த சிந்தனையே நிறைய பேருக்கு இருக்க மாட்டேது. கொடுமையான விஷயம் என்னென்னா, சாமி சிலை வச்சு அவங்க ஒரு 10 நாள் பொறுத்து தான் எடுத்துன்னு போவாங்க. அங்கே மழையிலையும் வெயில்லையும் விநாயகர் நனைஞ்சி சிலை உடஞ்சி போயிடும், உடஞ்சி போயிடுது சில இடத்துல. இல்லைன்னா எடுத்துன்னு போய் இந்த லாரியில் ஏற்றும் போது தூக்கி தூக்கி போடுவாங்க.
ஒரு கடவுளை நம்ம அப்படி பண்ணுறது சரியா? முதல்ல நம்ம கடவுளாக கும்பிட்றோம், அந்த கடவுளை அப்படி பண்ணுறது சரியா? நீங்கள் என்ன தான் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் அவரை வழி அனுப்பணுன்ற ஒரு வரமுறை இருக்குல்ல, அவர் சரியாக வழி அனுப்பணும். நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்து அவங்க வெளியே அனுப்புகிற வரைக்கும் நம்ம நல்லபடியாக கவனிச்சு அனுப்பிச்சா தானே. ஏதோ கும்பிட்டு தூக்கிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டோம், அதோட நம்ம கடமை முடிஞ்சிச்சுன்னு. தயவு செஞ்சு நீங்கள் எடுத்து போய் நீர்நிலையில் கரைக்கிற மாதிரி இருந்தால் அப்படி பிள்ளையார் வாங்குங்க, இல்லைன்னா பிள்ளையார் வாங்க வேண்டாம். ஏன்னா வீட்டில் இருக்கிற படத்தை வச்சு சந்தோஷமாக கொண்டாடுங்க. எந்த தவறுமே அப்பா நினைக்க மாட்டார். இல்லை அதை பாதுகாப்பாக எடுத்துன்னு போய் யாராவது கரைப்பாங்கன்னு நினச்சா வாங்கி வைங்க. எல்லாரும் சிலை வாங்குறாங்க, எல்லாரும் வச்சு கும்பிட்றாங்க, நாம் எடுத்து போய் கும்பிட்றோம். தயவு செஞ்சு அந்த ஒரு எண்ணத்துக்கு போக வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக கொண்டாடலாம் சார் விநாயகரை. ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு கல்யாணம் பண்ண போகிறோன்னா அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சளில் பிள்ளையார் வச்சு கும்பிடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் பிடிச்சி வைப்பாங்க. ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்க போகிறோம், யாகம் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு பூஜை பண்ண போகிறோம்னா ஒரு மஞ்சளில் பிள்ளையார் வச்சு அதுக்கு பூஜை பண்ணுவாங்க. அதுதான் விநாயகரை நாம் நினைப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு சுற்றி தண்ணி இல்லை, கிணறு இல்லை, கரைக்க முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற படம் இருக்கா, விநாயகர் படம் இருக்கா? விநாயகர் படம் இல்லாத வீடே இருக்காது எனக்கு தெரிஞ்சு. விநாயகர் படம் இருக்கா? அவரு முன்னாடி ஒரு மஞ்சளில் ஒரு கைப்பிடி பிடிச்சி வச்சுட்டு அருகம்புல் வச்சு அவருக்கு வேண்டிய எல்லா படையலும் அங்கே போடுங்க. நம்ம என்னென்ன பண்ணுவோம், கொழுக்கட்டை எல்லாமே அதே மாதிரி தானே பண்ணுவோம். கொழுக்கட்டை எல்லாம் பண்ணுற மாதிரி பண்ணி முடிச்சுட்டு நாம் அழகாக கும்பிட்டுட்டு அன்னைக்கு ஈவினிங்கு அந்த மஞ்சள் எடுத்து தண்ணியில் கரைச்சி எடுத்து போய் செடிக்கு ஊற்றுங்க. கால்படாத இடத்துல ஊற்றுங்க. இல்லை வீடு ஃபுல்லாக தெளித்து விட்ருங்க மொட்டை மாடியில். ரொம்ப சக்தி, உண்மையிலே பயங்கரமான சக்தி. வீட்டு மாடி மேலே மொட்டை மாடி எல்லா இடத்துலையும் வீடு ஃபுல்லாக சுற்றி ஃபுல்லாக தெளிச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போயிடும். மஞ்சள் தான் சாமி. மஞ்சள் பிள்ளையார் பிடிக்காது யார்? சாணி கூட சாமியாகும் காலம். அதான் சாணி பிடிச்சி வைப்பாங்க ஒரு வயல் வயலில் பார்த்து சாணி தான் பிள்ளையாராக இருப்பாங்க. அருகம்புல் நட்டு வச்சா அந்த சாணி வந்து புழுவே பிடிக்காது, அவ்வளோ சக்தியாக இருக்கும். இதுதான் உண்மை. இப்படி கும்பிடுங்க நீங்கள். உடனே நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணோடனே இந்த நேரத்தில் 11 மணியிலிருந்து 2 மணிக்குள்ளே தான் பாபாவை இது விநாயகர் சதுர்த்தியை கும்பிடணும். கால நேரமே கடவுளுக்கு எப்படி நாம் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. இந்த 24 மணி நேரம் நிர்ணயம் பண்ணது யார்? கடவுள் தானே. ஏன் அந்த 2 மணிலேருந்து 11 மணிலேருந்து 2 மணிக்குள் நீங்கள் விநாயகரை கும்பிட்டு அதுக்கு மேலே கும்பிட்டால் உங்களுக்கு எந்த புண்ணியமும் சேராதுன்னு சொன்னாரா? தயவு செய்து விநாயகரை அப்படி ஒரு அடைக்கல அடைச்சிடாதீங்க. காலையில் எழுந்தவுடனே ஒரு விநாயகரை கும்பிட்றது ரொம்ப சந்தோஷம். அதேமாதிரி காலையில் எழுந்தோடனே நம்ம சுண்டல் அந்த கொழுக்கட்டைலாம் நம்மளால் செய்ய முடியாது. மதியானம் கும்பிடுங்க, தப்பு இல்லை. இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே தான் கும்பிடணுன்றத எண்ணத்தை மாற்றுங்க சார். அந்த எண்ணத்தை மாற்றுங்க. விநாயகர் சதுர்த்தி சந்தோஷமாக கொண்டாடுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா சுண்டல், அவல், கொழுக்கட்டை இது எல்லாமே வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறது அவ்வளோ சந்தோஷப்படுகிறது. குழந்தைங்க ரொம்ப நெருங்கி போகிற தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா விநாயகர். அவரோட முக அமைப்பு அப்படி.
எனவே தயவு செய்து யூடியூப் பார்க்குறத நிறுத்துருங்க. நம்ம தெய்வத்தை கும்பிட்றதுக்கு மட்டும். மற்ற எல்லா கோயிலுக்கும் வேணால் பார்க்கலாம். யூடியூப்பில் என்னென்னமோ சொல்கிறாங்க, நான் எனக்கே சிரிப்பாக இருக்கும். கடவுளை எப்படி தான் இவங்க கும்பிடணும்னு நமக்கு சொல்லித்தராங்க, அதை விநாயகர் எப்படி கும்பிடணும்னு சொல்லி நமக்கு சொல்லித்தராங்க. உண்மையிலே ஆச்சரியமான விஷயம். நாம் காலங்காலங்காலமாக விநாயகரை கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். முதல்ல விநாயகர் எடுத்து கிணத்துல போடணுன்னு எப்போ உங்களுக்கு தெரியும்? நல்ல யோசனை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படிலாம் இருந்தால் இருக்காது. நாமளும் விநாயகர் சதுர்த்தி நானும் கொண்டாடிக்கிறேன். எனக்கு 45 வயசுக்கு மேலே ஆகுது. அப்போ நான் கும்பிட்டது இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாரும் விநாயகர் எடுத்துமே கரைச்சி எடுத்துமே எல்லாம் கொட்ட மாட்டாங்க. விநாயகர் சதுர்த்தி நாங்கள் கும்பிடுவோம். அவருக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சி வச்சு நாங்கள் சந்தோஷமாக சாப்பிடுவோம். எனவே நீர்நிலைகளை கரைக்க முடியாதவர்கள் அவரை வாங்கி வச்சு கொடுமை பண்ணாதீங்க. அது ரொம்ப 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 பாவம். எடுத்துன்னு போய் எங்கேயோ ரோட்டில் போட்டு வந்துடுறது, யாராவது எடுத்துன்னு போட்டான்னு வச்சுட்டு வந்துடுறது, நம்ம கடை முடிஞ்சிடுச்சுடான்னு. அந்த தவறை தயவு செஞ்சு வேண்டாம். உங்கள் நீர்நிலைகள் நீங்கள் எடுத்துமே கரைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் செய்யுங்க, இல்லைன்னா அதை வாங்காதீங்க. வீட்டில் இருக்கிற வச்சு பிள்ளையாரை கும்பிடுங்க, மஞ்சளை பிடிச்சி வைங்க. விநாயகர் சத்தியமாக உங்கள் வீட்டில் வந்து உட்காருவார். விநாயகர் உங்கள் வீட்டுக்கு நேரடியாக வருவார். மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு பாருங்களேன், அவ்வளோ பெரிய சக்தி அவர். அப்படி கொண்டாடுங்க. ஏதோ எல்லாரும் கொண்டாடுறாங்க, நானும் கொண்டாடுறேன். எல்லாரும் எடுத்துன்னு போய் வைக்கிறாங்க, நானும் வைக்கிறேன். எல்லாரும் போய் கிணத்துல விழுறாங்க, நானும் விழுந்துடுறேன். தயவு செஞ்சு அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டாம். மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. விநாயகர் எங்கும் வரக்கூடியவர். விநாயகருக்கு எந்த ஒரு சட்ட திட்டங்களுக்கும் உட்படாதவர். குளத்தங்கரையில் உட்காந்துருப்பார், அரச மரத்தடியில் உட்காந்துருப்பார், வீதிக்கு வீதி உட்காந்துருப்பார். அப்பேற்பட்டவரை நாம் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடணும். அவரை யாரும் கொடுமைப்படுத்தாமல் இருங்க. கண்டிப்பாக விநாயகரோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்டு எப்படி கும்பிடணுமோ விநாயகரை அப்படி கும்பிடுங்க. விநாயகர் உங்களை தேடி வருவார். இதுதான் நான் சொல்ல போகிற பதில். என்கிட்ட கேட்டவங்களுக்கும் விநாயகர் சதுர்த்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. குழந்தைங்களை சேர்த்து வச்சு கொண்டாடுங்க. எப்பயுமே எல்லா விழாக்களும் குழந்தைங்களை சேர்த்து வச்சு கொண்டாடுங்க. அது குழந்தைங்களோட கொண்டாடும் போது தான் அந்த விழா மிகப்பெரிய சந்தோஷமான விழாவாக இருக்கும். எனவே ஏன்னா அன்றைக்கி லீவு தான், எல்லா குழந்தைங்களுக்கு விநாயகர் பாட்டு பாட சொல்லுங்கள், விநாயகர் பற்றி நல்லா பேச சொல்லுங்கள், ஏதாவது ஒரு விஷயத்த குழந்தைங்க வாயில் சொல்ல சொல்லுங்கள். விநாயகர் பாட்டு எவ்வளோ இருக்குது, ஏதாவது ஒரு பாட்டு குழந்தைங்கள பாட சொல்லுங்கள், உட்காந்து பாட சொல்லுங்கள், குழந்தைங்கள பூஜை பண்ண சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு அந்த விஷயத்தை இப்பயே சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. தயவுசெய்து விநாயகரை எப்படி விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு யாரையும் கேட்காதீங்க. நீங்கள் ஏதோ பூமியில் இப்போ தான் ஏதோ பூமியிலேருந்து பிறந்து வரல, நிறைய விஷயங்களை நீங்கள் அனுபவித்து தான் வந்திருப்பீங்க. எனவே விநாயகரை உங்கள் விருப்பப்படி கொண்டாடுங்கள். நான் சொன்ன இந்த சில விஷயங்களை மட்டும் தவிர்த்துருங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களையும் கொண்டு வரணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அப்பாவோட அருளாசி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம்.